ம் ஐயா போட்டு முட்டை போகுது.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா போட் ரைடிங் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கும், இது எந்த ஊர் அப்படின்னு நீங்கள் சொல்ல
இப்படி காட்டணும்.
செல்லை மட்டும் விட்டுறாத.
கேட்டிங்கன்னா, இது எந்த ஊர்?
இது திருப்பரப்பு.
திற்பரப்பு.
ஒன்றும் தெரியாத மண்ணெல்லாம் கொண்டு வந்து
திற்பரப்பு போட் ரைடிங்கில் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கும் இது ரொம்ப நாங்கள் இப்போ போட் பெடலிங் போட் எடுத்திருக்கோம். இதில் வந்து மூணு சீட் இருக்குது. ரெண்டு பேர் உட்காரலாம், சாரி ரெண்டு பேர் வந்து பெடல் பண்ணலாம். ஒரு ஆள் வந்து
மச்சேன்
ம்
நடுவில் உட்காந்து பிரேக்கிங்.
திருப்புங்க மச்சேன். ரைட்,
ஓட்ட தெரியாத மக்களுடன் நடுவில் உட்கார்ந்து உல்லாச படகு படகு போட்டியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன்.
திருப்பிங்க மச்சேன். ரைட்.
அதாவது இதை பார்த்தீங்கன்னாக்கும் எனக்கு உயிர் வேற இங்க கலங்குது. அங்க என் பிள்ளைய விட்டுட்டு வந்திருக்கேன். இவங்களை நம்பி போட் ரைடிங் வேற வந்துகிட்டேன்.
நினைச்சு அதாவது ஒரு தடவை கூட நான் அந்த இதுக்குள்ள போனதே இல்லை மச்சே.
எங்க?
அந்த கயிறு போய் தொட்டதே கிடையாது.
ஆ
இதுக்குள்ளேயே தான் சுத்துவோமே தவிர வெளியில அங்கிட்டு போக முடியாது.
ஆ
ஏன்னா அந்த இதுதான் வளையல் மட்டும்.
ஒரு பொம்பளை பிள்ளை கூட ரொம்ப அழகா பெடலிங் பண்ணி சுத்திட்டு வராங்க. அவங்க எவ்வளவு தூரம் போனாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா நாங்க இப்ப அந்த அதாவது கால்வாசி கூட தாண்டல, ஆனா ரிட்டர்ன் திருப்பி இருக்காங்க. இப்ப நம்ம இதை பாத்தீங்கன்னாக்கோ
எனக்கு கால் வலிக்குது.
கால் வலிக்குதுன்ட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சோ இத பாத்தீங்கன்னா இவங்க கூட வந்து வந்து எனக்கு வாந்தி வர்றதே மறந்து போச்சு.
அட போங்கடா, எனக்கு கால் வலிக்குது.
அட கடவுளே,
அப்பா
ஓட்ட முடியல, நடுவுல நிப்பாட்டி என்னை அமுக்கி கொண்டுறாதீங்களா? நான் ஒரு பிள்ளைக்கு ஆத்தா, ஒரு புரு ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி, இத்தனை பணிகள் இருக்கு.
பயிற்சி வந்தவன் பக்காவத வந்தவனெல்லாம் கூட்டு வந்து திருப்பணுனே.
உங்களை பயிற்சி வந்தேன்னு சொல்றேன்.
போங்க மச்சான், எவ்வளோ தூரம் முட்டுதோ போவான். எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை மச்சான்,
போவோமா?
ம் ம்
போகிறது மேட்ரு இல்லை, திருப்பி வரும்போது ஓட்டிடுவோமா?
டயர்டாக இருக்கேன்.
இப்போ பாருங்களேன், நம்ம நேரமாக போயிருக்கோம்.
ஏதோ போகுது.
சொரட்டி சொரட்டி விட்டு அடிச்சு கூட்டி வராங்க. ஸோ இது நல்ல விசிட் ஆக்கும். நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா நாகர்கோவில் பக்கம் வந்து திற்பரப்பு,
கானாடு காத்தான்.
ஆமா திற்பரப்பு கண்டிப்பா இங்கிட்ட நீங்க வந்து கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க.
ஹண்ட்ரட் தான் பட்டி, ஹண்ட்ரட் தான் பட்டி.
மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்கே ஒரு இங்கே ஒரு குளத்துக்குள்ளேயே.